நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்க்காத பல திருப்பங்கள் நடக்க போகுது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குன்னு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னா, ஒரு பக்கம் நம்ம இலக்கியா டாக்டர்கிட்ட சொல்லிடுறாங்க, டாக்டர் இந்த அஞ்சலியை வந்து கிளியராக வந்து செக் பண்ணிவிடுங்க, என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு 100% தெரியும் இந்த அஞ்சலி வந்து கர்ப்பமாக கிடையாது, நீங்கள் அதை செக் பண்ணி நம்ம கார்த்திகிட்ட மட்டும் புரியிறபடி சொல்லிட்டா போதும் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா டாக்டர்கிட்ட சொல்லிடுறாங்க. டாக்டரும் பார்த்தீங்கன்னாக்கா, நீ ஒன்றும் கவலைப்படாத இலக்கியா, இவ்வளோ வந்து நான் ஸ்கேன் பண்ணி செக் பண்ணி சொல்லிடுறேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னாக்கா, அஞ்சலிக்கு என்னாச்சோ ஏதாச்சும், அஞ்சலியோடைய வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு ஏதாச்சும் ஆகிட போகுது, என் குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிடுமோ அப்படின்னு மாதிரி நம்ம கார்த்திக் ஒரு பக்கம் பயங்கரமாக வந்து பயந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகி அம்மாவுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே வந்து புரியல. ஏன்னா நம்ம இலக்கியா சொல்கிறத நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. அதே சமயத்தில் நம்ம கார்த்திக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த அஞ்சலி பொய் சொல்கிறான்னு தெரிய வந்தால் நம்ம கார்த்திக்கால் அதை வந்து ஏற்றுக்கவே முடியாது. நம்ம கார்த்திக் எப்படி அதை வந்து தாங்குவான், இந்த அஞ்சலி இவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருந்தா அப்படின்னு மாதிரி நம்ம ஜானகி அம்மா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த டாக்டர் பையனுக்கு வரப்போகிற எபிசோடில் அவங்களுடைய செக்கப்பை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலியை பையனுக்கு ஃபுல்லாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கடைசியில் இந்த அஞ்சலி கர்ப்பமாகவே கிடையாது, அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலிக்கு குழந்தைக்கு பெற்றுக்கிற பாக்கியமே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த வெளியே சொல்கிறதுக்காக கிளம்பும் போது இந்த அஞ்சலி மயக்கத்துலேருந்து எழுந்துடுறாங்க. எழுறது மட்டும் இல்லாமல் என்ன டாக்டர் நான் வந்து கர்ப்பமாக இல்லை அப்படின்றத போய் சொல்ல பார்க்குறியா அப்படின்னு மாதிரி அந்த டாக்டர் வந்து கேட்குறாங்க. அதுக்கு டாக்டர் பையனுக்கு அதான உண்மை, நீ ஏன் எல்லார்கிட்டையும் வந்து பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்க, நான் போயிட்டு இப்போ உண்மையை சொல்ல போகிறேன், உன்னை மாட்ட விட போகிறேன் அப்படின்னு மாதிரி டாக்டர் சொல்லும்போது இந்த அஞ்சலி பையனுக்கு சிரிச்சுக்கிட்டே, நீ மட்டும் அப்படி போயிட்டு வெளியே சொன்ன அப்படின்னா இந்த ஹாஸ்பிட்டலில் நீ இருக்க முடியாது, இந்த ஹாஸ்பிட்டலே இல்லாமல் நான் வந்து பண்ணிடுவேன். அதாவது என்னை வந்து இப்படி மயக்கம் போட வச்சு இப்படி அந்த இலக்கிய கூட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு என்னை மயக்கம் போட வச்சு என்னுடைய கர்ப்பத்தை வந்து கழிச்சிட்டு அப்படின்னு மாதிரி நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி பையனுக்கு அந்த டாக்டர் வந்து மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த டாக்டரும் பார்த்தீங்கன்னாக்கா, என்ன என்னை வந்து பொய் சொல்லி மிரட்டலான்னு பார்க்குறியா, போலீஸ் கீலீஸ்ன்னு சொன்னால் நான் பயந்துருவேனா, நான் போயிட்டு உண்மையை சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு மாதிரி இந்த டாக்டர் வந்து சொல்லும்போது இந்த அஞ்சலி பையனுக்கு, போ நீங்கள் வேணா போய் சொல்லிக்கோங்க, நான் என்னுடைய செல்வாக்கை வச்சு போலீஸை நான் எப்படி வேணாலும் விலைக்கு வாங்குவேன், உங்களை ஒன்றும் இல்லாத பண்ணிடுவேன் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி பையனுக்கு டாக்டரை மிரட்டுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் மட்டும் வெளியே போய் சொன்னால் நீங்கள் நடு ரோட்டுக்கு தான் வரணும் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி அந்த டாக்டரை பயங்கரமாக பயப்படுத்தி கடைசியில் அந்த டாக்டரையும் பார்த்தீங்கன்னாக்கா பொய் சொல்ல வச்சிடுறாங்க. இப்போ டாக்டர் வெளியே போயிட்டு நம்ம கார்த்திகிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் ஒய்ஃபுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, இது ஒரு சாதாரணமான மயக்கம் தான், அதே சமயத்தில் அந்த அஞ்சலியோடைய வயிற்றுல இருக்கிற எல்லா குழந்தையும், அதாவது ரெட்டை குழந்தையும் நல்லா இருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம டாக்டரும் வந்து போய் சொல்லிடுறாங்க. அதை கேட்டு நம்ம இலக்கியாவுக்கு பயங்கரமான ஷாக்கு. என்ன டாக்டர் சொல்கிறீங்க அப்படின்னு மாதிரி கேட்கும்போது நம்ம டாக்டர் பார்த்தீங்கன்னாக்கா, ஆமாம் இலக்கியா குழந்தைங்க நல்லா இருக்கு, அஞ்சலிக்கு அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் போய் பார்க்கலாம் அப்படின்னு மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. நம்ம கார்த்திக்கும் நம்ம ஜானகியம்மா உடனே உள்ளே போய் பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக்கெல்லாம் வெளியே வந்துட்டு பின்னாடி நம்ம இலக்கியா உள்ளே போகும்போது இந்த அஞ்சலி பயங்கரமாக வந்து சீன் போடுறாங்க. நம்ம இலக்கியா கிட்ட மிரட்ட போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.